நல்லா மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு கடுகு உளுந்து வெடிக்கவும் சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு தக்காளி பழம் பொடுசாக நறுக்குனதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினா அதனால் நம்ம கழுவி வச்ச மீனை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் மீன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆற்று மீன், நல்லா இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து நான் கொஞ்சம் சிறுசாக இருந்தால் ஃப்ரை பண்ணலாம்னு நினச்சேன். பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி நம்ம குழம்பே வச்சிடலாம் அப்படின்னு குழம்பு வைக்கிறதுக்கே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நல்லா தக்காளி இது வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அதை மசால் பொடிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு இப்போ தான் நல்லா வதங்கி வருது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் சிம்மில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாகுது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன அரைமுடி தேங்காய் அதை எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி, இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் வச்சுருக்கோம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா மசால் பொடி. அந்த மசால் பொடியில் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசால் பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வீட்டு மசால் பொடி நாங்கள் காரம் கொஞ்சம் நல்லாவே சேர்ப்போம். அதனால் நானும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டு மசால் பொடி போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டு மசால் பொடி சேர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த மீன் குழம்பு பொடினாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு பொடி, அதாவது ஏதாவது ஒரு பொடி எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பிரீத்தி பிரீத்தி அதாவது எங்கள் ஏரியாவில் கிடைக்கிற பிரீத்தி மீன் குழம்பு பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன்னா இப்போ இதெல்லாம் நல்லா நே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு சொம்பு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி வந்து இதில் நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து இப்போ இந்த தேங்காய் சல் வந்து இது வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இது அது கொதிக்கவும் நம்ம வந்து இந்த தேங்காய் சலை வந்து இதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆற்று மீன், நம்ம நார்மல் மீன் எடுக்கிறது, கடையில் மீன் எடுக்கிறத விட இந்த ஆற்று மீன் வந்து கொஞ்சம் இன்னும் ஸ்மெல்லு வந்து அதிகமாகவே இருக்கும். எப்படி ஸ்மெல் இருக்குன்னா, அந்த ஆற்றோட மண் ஸ்மெல்லு வாடை அதிகமாக இருக்கும் இந்த மீனில். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு லெமனை சேர்த்தே பிழிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த லெமன்லேயே ஊற வைங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து அதிகமாக எடுக்காது. ஆனால் இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம மீனுக்கு அந்த இது மசாலா போட்டு ரெடி பண்ணி பார்த்தீங்களா, இது எப்படி நல்லா கொதிச்சு வருதுன்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொதி வந்த நேரத்தில் நம்ம தேங்காய் சீலை அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் சீலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம இப்போ தேங்காய் சில்லு அரைச்சதை இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதி வந்தோடனேவும் ஒரு கொதி வந்தோடனேவும் நம்ம வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஊற வச்சுருக்கேன் பார்த்திங்களா, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது நம்ம ஒரு கொதி வந்தோடனே இதை வந்து நம்ம கரைச்சி குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நான் புளி கரைச்சும் ஊற்றிட்டேன். புளி கரைச்சும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். மீன் அப்படியே எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் வந்து இட்லியும் மீன் குழம்பும் தான். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட மீன் குழம்பும் இட்லியும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ பிள்ளைய சாப்பிட்றாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்குமா.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்குமா.
ம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.